இப்ப தங்கம் வந்து ஏற்கனவே இப்ப வந்து ஏறி இறங்கி கொண்டும் இருக்கு. இந்த தங்கத்தினுடைய வரலாறு, தங்கம் ஏன் இறங்குது அப்படிங்கக்கூடிய காரணம்.
மக்கள் விரும்புகிறதை தாண்டி அந்த தங்கத்துக்கு வந்து ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. என்ன சிறப்புன்னா, தங்கத்தின் மீது மக்களுக்கு மோகம் இருக்குது மாத்திரம் இல்லாமல் எந்த ஒரு காலத்திலையும் அந்த மோகம், உடைஞ்ச பாத்திரத்தில் ஒரு தங்கமும் உடையாத பாத்திரத்தில் தங்கமும் ஒரே தரத்தில் உள்ளது தான். அது இப்போ வந்து அமெரிக்காவுக்கு அது வலுவாகுது. டாலரை வந்து அடிச்சு அடிச்சு தள்ளிக்கிட்டே இருக்கான், எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்கல்ல. இப்போ டாலரை விற்க போகும்போது என்ன ஆகும்னு கேட்டால், கொஞ்ச நாளாக ஜப்பான், சைனா போன்ற நாடுகள்லாம் தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க. எதனால் குவிக்கிறாங்கன்னா,
மாற்றுக்குரல் நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய சிறப்பு விருந்தினராக தேசிய தௌஹீத் கூட்டமைப்பின் மாநில தலைவர் சகோதரர் ஜெயினுல் ஆப்தீன் அவர்கள். மத்திய கிழக்கு நாடுகளில் பெட்ரோலியம் அப்படிங்கிறது நம்ம காலம் காலமாக இங்கே அதிகமாக கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ சவுதி போன்ற நாடுகளில் தங்கம் கூட கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்லாம் வருது. அதை நோக்கி அவர்களுடைய பயணங்கள் இனிமே இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சர்வதேச செய்திகள் சொல்லுது. இப்போ தங்கம் வந்து ஏற்கனவே இப்போ வந்து ஏறி இறங்கி கொண்டும் இருக்கு. இந்த தங்கத்தினுடைய வரலாறு, தங்கம் ஏன் இறங்குது அப்படிங்கக்கூடிய ஒரு காரணம் வந்து சொல்லுங்களேன்.
அதாவது இந்த உலகத்தில் பொருளாதாரத்தை நிர்ணயிப்பதற்கு தங்கம் தான் பேசிக்காக வச்சுருக்கிறாங்க. அதுக்கு வந்து மக்கள் அதை விரும்புகிறாங்க என்ற காரணம் சொன்னாலும் மக்கள் விரும்புறதுக்கு ஏற்றவாறு அது இருக்குது. மக்கள் விரும்புனதெல்லாம் அப்படி ஒரு இதாக ஆயிராது. மக்கள் விரும்புகிறதை தாண்டி அந்த தங்கத்துக்கு வந்து ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. என்ன சிறப்புன்னா, எந்த ஒரு உலோகமாக இருந்தாலும் அது வந்து துருப்பிடிக்கும், அல்லது அந்த பாசி பிடிச்சி இந்த பச்சை கலர் அடிக்கும்ல, அந்த மாதிரியான அது எந்த உலோகமாக இருந்தாலும் இரும்பாக இருந்தால் துருப்பிடிச்சி போய் அது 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 சக்தி இழந்துடும், பலவீனப்பட்டுரும், உடைச்சா உடைஞ்சு போயிடும், அந்த மாதிரி போயிடும். எல்லா உலோகங்களுக்குமே அந்த மாதிரி வந்து காற்றுனாலையும் தண்ணீர்னாலையும் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை வந்து ஏற்றுக்கொள்ளாத ஒரு உலோகம் உலகத்தில் கிடையாது, தங்கத்தை தவிர. தங்கத்தை நீங்கள் வருஷக்கணக்கில் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தாலும் அந்த தண்ணியில் இவ்வளோ நாள் இருந்ததுனால அதுக்கு ஏதாவது பாதிப்பு வருமானா வராது. எந்த கிளைமேட்டில் வெயில் மழையெல்லாம் படுற மாதிரி நீங்கள் போட்டு வச்சுருந்தாலும் சரி, அந்த தங்கத்தினுடைய தன்மையில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தலைங்கிறது இதனால் மக்கள் விரும்புகிறாங்க. அது ஒரு காரணம். தங்கத்துக்கு வந்து எந்த ஒன்றுனாலையும் என்ன செய்யாது, மாசுபடாது. அதே மாதிரி வந்து ஆசிட்லையும் கரையாது. அது பித்தளை ஆசிட் ஊற்றுனா ஒன்றும் அது ஒன்றும் இல்லாமல் போயிடும், அது தின்றும். இது என்ன செய்யும்னு கேட்டால் அது அது அதில் உருகி போய் அதில் இருக்குமே தவிர அதை வந்து தங்கத்தான் உருக்கி ஆசிட்டில் போட்டு எடுக்கிறாங்க. ஆசிட்டில் போட்டு தான் எடுப்பாங்க, க்ளீன் பண்ணுவாங்க.
ம்.
அது அழுக்கத்தான் எடுக்குமே தவிர அந்த தங்கம் தங்கமாக தான் இருக்கும்.
ம்.
அப்போ தங்கம் வந்து தண்ணீரில், காற்றுல, அந்த கரைப்பான்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் எல்லாம் அழியாத ஒரு உலோகமாக இயற்கையாக இருக்குது.
ம்.
இருக்கிறனால விரும்புகிறாங்க ஒன்று, அது ஒரு விஷயம். ரெண்டாவது, அப்படி இருப்பதோடு என்ன செய்யுதுன்னு கேட்டால் மக்களுக்கு பயன் தரக்கூடிய தன்மை அதில் இருக்கிறது. என்ன பயன் தரக்கூடிய தன்மை என்று கேட்டால், அதை வந்து அந்த ஆய்வு செஞ்சு சொல்கிறாங்க, 1 கிராமுடைய தங்கத்தை வந்து 2 கிலோமீட்டருக்கு நீட்டலாமா.
ம்.
1 கிராம் தங்கத்தை எடுத்து நூல் மயிரை விட மெல்லிசாக போகும், மயிரை விட மெல்லிசாக போனாலும் வரும்.
1 கிராம். ம். ம்.
இந்த மாதிரி எந்த ஒரு உலோகம் உடைஞ்சு போயிடும், அவ்வளோ சின்னதாகலாம் செஞ்சுக்கலாம்.
ம்.
அது இரும்பு பித்தளை எந்த ஒரு உலோகமாக இருந்தாலும் சரி, 1 கிராமுங்கிறத வந்து ஒரு 3 இன்ச்சுக்கு நீட்ட முடியாது, அவ்வளோதான் முடியும்.
ம். ம்.
3 இன்ச்சு அளவுக்கு தான் வேறு உலோகங்கள் நீட்ட முடியுங்கிறத 2 கிலோமீட்டருக்கு நீட்டலாங்கிறான். 2 கிலோமீட்டர் நீட்டினா தெரியவே செய்யாது.
ம். ம்.
அதை ஒரு ஒரு நீட்டினீங்கன்னா அதை முடியை விட 1000ல் ஒரு பங்கு தான் இருக்கும்.
ம்.
அது கையில் தட்டுப்படுமே தவிர கண்ணுக்கு தெரியாது.
இங்க நேயர்களுக்கு ஒரு டவுட் வரும். என்னன்னா, இப்ப நம்ம கம்மல்லாம் செய்யறோம், திடீர்னு அது உடைஞ்சிருது, அந்த அப்ப உடையுது இல்லையா, தங்கம் வந்து உடையுது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்களே.
உடையிறதுங்கிறது வந்து அது சேதத்தில் வராது.
ம்.
நீங்கள் உடைப்பும் உடைக்கலாம், நம்ம உடைக்கலாமா?
ம்.
உடைத்தல் என்பது அந்த நீங்கள் செஞ்ச வடிவத்துக்கு பாதிப்பை தவிர தங்கத்துக்கு பாதிப்பு இல்லை.
ம்.
அந்த மெட்டீரியலுக்கு பாதிப்பு வர்றதுங்கிறது வேற.
ம்.
அந்த மெட்டீரியலில் செஞ்ச ஒரு பொருளை உடைஞ்சின்னு சொன்னால் அந்த வடிவம் போயிடுச்சுன்னு அது பாத்திரமாக செஞ்சீங்கன்னு வைங்களேன், உடைச்சிட்டா பாத்திரம் இல்லை, அது தங்கம் தானே.
ஆமா. ம்.
உடைஞ்ச பாத்திரத்தில் ஒரு தங்கமும் உடையாத பாத்திரம் தங்கமும் ஒரே தரத்தில் உள்ளது தான், ஒரே குவாலிட்டி, ஒரே தரம்.
ம்.
தரத்தில் எதுவுமே என்ன செய்யாது, அது குறையாது.
மாற்றம். ம்.
அப்போ அந்த தங்கத்தில் அதனுடைய சிறப்பு என்னன்னு கேட்டால், எவ்வளோ உண்டாலும் நீட்ட முடியுங்கிற ஒரு விஷயம் அளவுக்கு ரொம்ப மெல்லிசாக கூட என்ன செய்யலாம், அதை வளைக்கலாம், அதுவும் செய்யலாம்.
ம்.
ஒன்று.
ம்.
ரெண்டாவது, அதில் வந்து அந்த மினுமினுப்பு இருக்குல்ல, அந்த தங்கம் போட்டோம்னு சொன்னால் வெறுமனே அந்த கலர் மட்டும் இல்லாமல் ஷைனிங், அந்த ஷைனிங்காகவே இருந்துக்கிட்டு இருக்கேன் எப்போதுமே.
ம். ம். ம்.
அழுக்கு வேண்டாம் படியுமே தவிர அழுக்க தொடச்சிட்டா மறுபடியும் ஷைனிங் ஆயிரும்.
ஷைனிங் ஆயிரும்.
அப்போ அந்த ஷைனிங்காக இருக்கிறதும் வந்து என்ன செய்யுதுன்னா, ஒரு ஆபரணம் செய்வதற்கு ஒரு கவர்ச்சி வேணும்ல.
ம்.
அப்போ அதில் என்ன வேண்டாலும் செய்ய முடியுது. செஞ்சது எத்தனை வருஷத்துக்கு தலைமுறைக்கு வேண்டாலும் வச்சுக்கிற முடிகிறது.
ம்.
அதில் வந்து எந்த ஒரு நாளையும் மாசுபடவே இல்லை. அப்போ அதில் அலங்காரத்துக்கு உரிய தன்மை பூரா அதில் அடங்கி இருக்கிறது.
ம்.
அலங்காரத்துக்கு அந்த மஞ்சள் கலராக இருக்கிறதும் ஒரு அலங்காரமாக இருக்குது. என்னத்தை வெள்ளிலெல்லாம் போட்டாலும் அதெல்லாம் பார்க்க சகிக்காது.
ம்.
தங்கத்தில் போடுற மாதிரி என்ன செய்யாது, பிளாட்டினம் அதெல்லாம் விலை கூடங்கிறாங்க. அதெல்லாம் யார் போட்டுட்ருக்கா? போட மாட்டாங்க.
ம்.
அழகை விரும்புகிறவங்க என்ன செய்ய மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு தேவை மக்களுக்கு இருக்கிற ஒரு காரணத்தினால எல்லாருமே தங்கத்தை வாங்குறாங்க. எதனால அதை வாங்குகிற வச்சு தானே மார்க்கெட் வரும்.
ஆமா.
அது தங்கத்தின் மீது மக்களுக்கு மோகம் இருக்குது மாத்திரம் இல்லாமல் எந்த ஒரு காலத்துலையும் அந்த மோகம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத வந்து எல்லாம் கணிக்கிறாங்க. அப்புறம் கணிக்கும் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இந்த தங்கத்தை என்ன உபரியான காசு வச்சுக்கிறவன் வந்து அதை எதுலையாவது முதலீடு பண்ண விரும்புவான். ஒரு நிலத்தில் முதலீடு பண்ணான்னு வைங்களேன், அதுவும் லாபம்தான். இன்றைக்கி ஒரு 10 லட்ச ரூபா இடம் வாங்கி போட்டான்னு சொன்னால் ஒரு 5 வருஷத்துக்கு பிறகு 20 லட்ச ரூபாய்க்கு அது போகும்.
ஆமா.
அதுக்கு இருக்கிற காசில் நிலம் நிலத்தை வாங்கி போடுறது, அது ஒரு முதலீடு பண்ணுவாங்க. அல்லது என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அந்த டாலர்களை வாங்குவாங்க. அமெரிக்காவோட டாலர் வந்து தங்கம் மாதிரி மக்களை ஏமாற்றி சுரண்டி அந்த கருத்தை விதைச்சி வச்சுருக்கிறான். டாலர் தான் எல்லாம்ங்கிற வகையில் ஒவ்வொரு நாடுகளும் அவங்களுடைய கரன்சியை கொடுத்து டாலர் வாங்கி குவிச்சு வச்சுக்கிடுவாங்க. அந்த டாலருங்கிறது இருந்துச்சுன்னா அந்தளவுக்கு நமக்கு வந்து அது என்றைக்கு வேணாலும் காசாக்கிடலாம், லாபமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு டாலருடைய மதிப்பு ஏறும். இன்றைக்கி வந்து $10 வாங்கி வச்சோம்னு சொன்னால் 85 ரூபாயா இருக்கா, இதை வந்து அடுத்த வருஷம் பார்த்தா 95 ரூபாயா போயிடும்.
ஏறும்.
$10 தான் இருக்கும் அது. அதனுடைய மதிப்பு வந்து 95 ரூபாயா போயிடுது, ஏறுது. அப்படி ஏறிக்கிட்டே வரக்கூடிய சில கரன்சிகளும் மதிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். தூக்கத்தில் இருந்த ஏறாது. குவைத்து நாணயம்லாம் 300 ரூபாய்க்கு மேலே வரும்.
ஆமா ஆமா.
அது அவ்வளோதான். 600 ரூபாய்க்கெல்லாம் போகாது, அது அப்படி தான் இருக்கும், ஸ்டாண்டர்டாக இருக்கும்.
அப்படியே தான் இருக்கும்.
அமெரிக்க டாலருங்கிறது வந்து சுதந்திரம் அடையும் பொழுது ஒரு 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 ரூபாயும் ஒரு டாலரும் சமம். இந்தியாவுடைய ஒரு ரூபாயும் அமெரிக்காவுடைய ஒரு டாலரும் சமம். இன்றைக்கி 85 மடங்குது.
ஆமா.
ஒரு ரூபாய் வந்து ஒரு டாலர் வந்து 85 88 எவ்வளோ போட்டிருக்கான், 88 இந்திய ரூபாய்கள் ஆயிடுச்சு.
இன்னும் 88.
அப்போ அதனால் என்ன செய்வாங்கன்னா, அந்த டாலரை வாங்கி எல்லாரும் சைனா போன்ற நாடுகள்லாம் கூட எக்ஸ்ட்ரா உள்ள காசை வந்து அவன் காசாக வச்சுக்கிறாம இந்த காசை மாற்றிக்கிடுவான்.
யூஎஸ்டி.
இந்த காசை அவன் காசாக வச்சான்னா அது மதிப்பு ஏறாது. யூஎஸ் டாலரை ஏற்றிக்கிட்டான்னு சொன்னால் இதில் 1 லட்சம் வச்சான்னா அடுத்த வருஷம் 1.5 லட்சமாக போயிடும். அவன் நாட்டு ரூபாயை வச்சுருந்தான்னா அதே ரூபாயாக தான் இருக்குது அடுத்த வருஷத்துக்கு. அப்போ நம்முடைய நாட்டினுடைய அது மதிப்பு ஏறணுமாக இருந்தால் தங்கத்தில் இது டாலரில் முதலீடு செஞ்சுட்டு வந்தாங்க. இப்போ இந்த அமெரிக்காவுடைய அடாவடித்தனம் அதிகமானதுக்கு பிறகு அப்போ இந்த டாலருள்ள நம்ம எதுக்கு வைக்கணும் அப்படின்ற நினைத்து என்ன செய்கிறாங்கன்னா, சீனா போன்ற நாடுகள் இருக்கிற டாலர்லாம் காலி பண்ணிட்டு நம்ம தங்கமாக வாங்கிடுவோமே, அந்த டாலராக வச்சுருந்தாங்க ஏற்கனவே.
ம். ம்.
கூடுதல் கையிருப்பு தான் இதெல்லாம்.
ம்.
இதெல்லாம் இந்த நாடுகளில் கூடுதல் கையிருப்பாக வச்சுருந்த அந்த பணத்தை தான் டாலர் வடிவத்தில் வச்சுருந்தாங்க.
ம்.
டாலர் வடிவத்தில் வைப்பது வந்து அது இப்போ வந்து அமெரிக்காவுக்கு அது வலுவாகுது. டாலரை வந்து அடிச்சு அடித்து தள்ளிக்கிட்டே இருக்கான், எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்கல்ல.
இப்போ டாலர் விற்க போகும்போது என்ன ஆகும்னு கேட்டால், டாலர் இப்போ இறங்க ஆரம்பிக்கும். எல்லாரும் மார்க்கெட்டில் எல்லாம் நான் விற்கிறேன் நீ விற்கிறேன்னு வரும்பொழுது 88 ரூபா இருந்தது 87க்கு வரும், 86க்கு வரும், 85க்கு வரும். அந்த டாலர் இப்படி குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ இருக்கிற காசுக்கெல்லாம் என்ன செய்வான்னு கேட்டு இதை பார்த்துக்கிட்டு எல்லாரும் தங்கத்துக்கு போக ஆரம்பிப்பாங்க. இப்போ டாலர் லேசாக இறங்குன்னு தெரிஞ்ச உடனே முதலீட்டுக்காக வேண்டி பணத்தை போடக்கூடியவன் வந்து தங்கத்தில் போட ஆரம்பிப்பான். அப்போ வந்து அன்றாட தேவைகளுக்கு மக்கள் வாங்குற அதே ஸ்டாண்டர்டில் இருந்தால் விலை ஏறவங்களாம் செய்யாது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தங்கத்தை வந்து நம்ம இந்தியாவுடைய ரிசர்வ் வங்கியில் இருந்து சைனாவுடைய வங்கிகளில் இருந்து தங்கத்தை வந்து இருப்பு வைக்கிறாங்க. அவங்களுடைய கஜானாவில் தங்கத்தை இருப்பு வைத்திருப்பது ஒரு பாதுகாப்பு. என்னைக்கு வேணாலும் அந்த பொருளாதாரத்தை நம்ம வந்து அதை காசாக்கிடலாம், நல்லதுக்கு பயன்படுத்திக்கலாம்ன்ற எண்ணத்தில் இருக்குது. அப்போ இப்போ கொஞ்ச நாளாக ஜப்பான், சைனா போன்ற நாடுகள்லாம் தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க. எதனால் குவிக்கிறாங்கன்னா, இது டாலர் அநேகமாக அடிபட்டு போயிடும், மதிப்பு இருக்காது. ஆனால் டாலர் அவங்கள்ட்ட இருக்குது ஏற்கனவே. இந்த அவங்க ரூபாயை கையில் வச்சுக்கிறாம டாலரை தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது போக இந்த பிரிக்ஸ் வேற இவங்க எடுத்த பிறகு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், டாலருக்கு மாற்று நோட்டை கொண்டு வந்துட்டாங்கன்னு சொன்னால் அப்போது இன்னும் கொஞ்சம் இறங்கிடும் இந்த டாலரு. அதனால இருக்கிற காசை வந்து இறங்காத ஒரு முதலீடு வந்து தங்கம் தான். அதனால தங்கத்தில் கொண்டு போய் போடுவோமே என்ன செய்கிறாங்க, தங்கத்தில் கொண்டு போய் போட ஆரம்பிக்கிறாங்க. போடும்போது என்ன ஆகும்னா, மார்க்கெட்டில் இது பாட்டுக்கு தங்கம் ஏறிக்கிட்டு நிறைய கிராக்கியை வச்சு தானே விலை ஏறும். எவ்வளோக்கு தேவைகள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் விலை ஏறும். இப்போ தேவைகளை செயற்கை அதிக மக்களோட தேவையாக தெரியல, இருப்பு வைக்கிறவனுக்கு தேவை. இருப்பு வைக்கிறவனுடைய தேவைக்காக வேண்டி அதிகமாக வாங்குறதுனால அப்போ நம்ம வாங்க நமக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. அது தட்டுப்பாடு வரும்போது வியாபாரி என்ன செய்வானா, அதை கூட்டிகிட்டு வருவாங்கிற மாதிரி அது தங்கம் அதிகமாக ஏறிக்கிட்டே இருக்குது. இப்போ இறங்குச்சின்னு சொல்கிறாங்கல்ல, 5 வருஷம் இல்லாததுக்கு இறங்கி, அதெல்லாம் சும்மா பொய் சொல்கிறாங்க. நம்ம இன்னைக்கு வரைக்கும் 90 ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது.
ஆமா,
80 ரூபாயா இருந்துச்சு ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி. அப்போ இன்னும் 80க்கே வரல, இருக்கு.
90ல தான் இருக்கு.
அது பெருசாகவும் இறங்கலை. அதாவது இப்போ 70 ரூபாய்க்கு இருந்ததை 100 ரூபாய்க்கு ஆக்கிட்டு 5 ரூபாயை குறைச்சா பயங்கர இறக்கம்ங்கிறாங்க. அட 70 ரூபாய் தானே முதல்ல இருந்துச்சு,
65 ரூபா தான் பயங்கர
60 அப்படி இருந்தால் தான் இறக்கங்கணும். ஏற்கனவே எங்கே இருந்து எதில் ஏற்றத்தில் இருந்துச்சு ஸ்டாண்டர்டாக சில மாதங்களுக்கு ஒரு வேலை இருந்துச்சுல, அது அநேகமாக 70ல தான் இருந்துச்சு. அநேகமாக 70ல இருந்தது வந்து தாறுமாறாக 75, 80, 90, 100 ஒரு லட்சத்துக்கு வந்துச்சு. அது 1 லட்சத்து நெருக்குன்னு தொட்டுச்சு, 1 லட்சத்துக்கு வரல, நெருக்கி வந்துருச்சு.
98
இப்போ அதுலேருந்து என்ன செய்யறோன்னா 90க்குள்ளே தான் நிற்கிறதே தவிர வந்து அது ரொம்பலாம் இறங்கலை. இறங்குறது ரொம்ப குறைவாக தான் இறங்கியிருக்கு. ஆனால் தாறுமாறாக இறங்குருச்சுன்னு ஏறினாலும் அப்படி பில்டப் வரலாறு காணாத உச்சம் வாங்க, இறங்குனாலும் வரலாறு காணாத இறக்கமும் வாங்க. வரலாறு காணாத இறக்கம்லாம் இல்லை, இறங்கவே இல்லை. இது இறங்குறதா இருந்தால் 70க்கு கீழே வரணும், அப்போ தான் தங்கத்துக்கு வீழ்ச்சி. இப்போ வீழ்ச்சி கிடையாது, ஏதாவது ஏறுனது கொஞ்சம் இறங்கியிருக்கு. 100 ரூபா ஏற்றி விட்டுட்டு 10 ரூபாய் குறைக்கிறது, அந்த மாதிரியான ஒரு இறக்கம் தான் வருது. அது அந்த ஏன்னு கேட்டால் ஒரு வாங்கிட்டு அப்புறமேல் வாங்க மாட்டான்ல.
இது வரும். இப்படி இது நீடிக்காது. அவன்கிட்ட எவ்வளோ காசு இருக்கு, எல்லாத்தையும் தங்கம் வாங்கின அப்புறம் என்ன செய்வேன்?
ஆமா.
அப்புறம் டிமாண்ட் இருக்காது. டிமாண்ட் இல்லைன்னா தன்னால் இறங்கிரும். இருக்கிறவன்லாம் அவன் இருக்கிறதெல்லாம் வாங்கி முடிக்கட்டும், பேசாமல் இருந்தோம்னு சொன்னால் வாங்கி முடிச்சு போட்டு அப்புறம் என்ன செய்வான்? எவனுமே தங்கத்தை சீண்ட மாட்டான். இந்த மாதிரி சேமிப்பு உள்ளவன், சேமிக்கணுங்கிறவன் நாடி வரலன்னு சொன்னால் கடைகளில் இங்கே வச்சு வியாபாரிகள்ட்ட இருக்க தங்கம் அப்படி கிடக்கும். கிடக்கும்போது என்ன செய்வான்? விற்காது. விற்கலைன்னு 90மா, அப்புறம் 85மா, இப்படி இந்த சர்வதேச சந்தையில் படிப்படியாக குறைஞ்சிட்டு வந்துடும். ஆனால் இது வந்து இப்படி நீடிச்சுக்கிட்டே போகாது. அவர் உலகத்தில் அவ்வளோ தங்கத்தையும் வாங்குற அளவுக்கு எவன்ட்டையும் காசு கிடையாது. அவன்கிட்ட இருக்கிற அளவுக்கு ஓரளவுக்கு இருப்பு வைக்கிற அளவுக்கு ஏறிட்டே இருக்கும். இனிமேல் நமக்கு வாங்கிட்டோம், நம்மள்ட்ட இருந்த டாலர் எல்லாம் தங்கம் ஆக்கிட்டோன்றோன்னே அவன் பாட்டுக்கு வேற வேலையை பார்க்க போயிடுவான்.
ஆமா.
இப்படி ஒவ்வொரு நாடும் போகக்கூடிய நிலைமை கண்டிப்பாக வரும். என்னைக்கு வரும்னு தெரியாது. அப்போ என்ன செய்யும்னு கேட்டால் பழைய நிலைமைக்கு வர வாய்ப்பு இருக்குது.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கிற நன்றி.